ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண் சஞ்சீவி லேகியத்துக்கு மகாதாது சஞ்சீவி லேகியம் ரெடி பண்ணுறோம். மழை மூட்டு விட்டதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மாவுல மூலிகைகள் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி இந்த மாதிரி இடித்து சலிச்சு வச்சுருக்கோம். சலிச்சு வச்சதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது. பாலை ஊற்றி புட்டவியல் போடணும். பாலை ஊற்றி புட்டவியல் போடும்போது தான் வந்து மூலிகைகளுக்கு வீரியம் கிடைக்கும். ஒரு சில மூலிகைகள் சுத்தியாகும். அதாவது இதில் நம்ம சேர்க்கக்கூடிய கிழங்கு வகைகள் நாலு கிழங்கு வகைகள் இருக்குது முக்கியமாக. இதில் வந்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்கராங்கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, இதெல்லாம் வந்து நாக் நாக்கில் வந்து படும்போது ஒரு மாதிரி சொனத்தன்மையை கொடுக்கும் கொடுக்கும் ஒரு அரிப்புத்தன்மையை கொடுக்கும். அப்போது அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் போக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மூலிகைகளும் நம்ம சுத்தி பண்ணணும். இந்த மூணு இந்த நாலு கிழங்கு வகைகளையும் நமக்கு சுத்தி பண்ணக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது மாதிரி பாலில் போட்டு பிசைஞ்சிக்கணும். பாலை ஊற்றி லைட்டாக இந்த மாதிரி திரி திரியாக இல்லாமல் பிசைஞ்சிக்கிட்டு இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம புட்டவியல் போடணும். புட்டவியல் போடும்பொழுது அந்த பாலில் வந்து இந்த கிழங்கு வகைகள் வந்து நல்லா வேகும். நல்லா வேகும்போது என்னாகும், அந்த சொனத்தன்மையெல்லாம் நீங்கி நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு உகந்ததாகவும் அதே மாதிரி பாலோடைய சத்து ஃபுல்லாக அதில் ஏறி இருக்கும். அப்போ வந்து நம்ம லேகியத்துக்கு வந்து இன்னும் வீரியத்தை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி புட்டவியல் போடுறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து இதை பண்ண மாட்டாங்க. அப்படியே போட்டு அரைச்சி அப்படியே கிண்டி கொடுக்கறது பேர் லேகியம் கிடையாது. இதை நம்ம பாரம்பரியமாக சித்தர்கள் முறையில் செய்கிறதுனால தான் நம்மளுடைய லேகியம் வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. உயிரணுக்கள் உற்பத்திக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து. அதே மாதிரி ஆண்களுக்கு வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு லேகியம் இது. நம்மக்கிட்ட மருந்து எடுத்தவங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இப்போ இந்த மாதிரி இட்லி குண்டானில் பசும்பால், நாட்டு மாட்டு பால் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு
இது மாதிரி இட்லி குண்டானில் பாலை கீழே ஊற்றிட்டு நம்ம புட்டு எப்படி அவிப்போமோ, அரிசி மாவு புட்டெல்லாம் வீட்டில் அவிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இந்த மாவை கொட்டி அவிக்கணும். இது மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அரிப்புத்தன்மை நீங்கி மூலிகையும் வீரியமாகும். அதே மாதிரி அந்த நாக்கில் வந்து அரிப்புத்தன்மையை இல்லாமல் பண்ணக்கூடிய முறை இது. இப்படி தான் வந்து இந்த கிழங்கு வகைகளை அவிக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் சுத்தி முறை இருக்குது. அது மாதிரி முறையாக முறைப்படி அதை செஞ்சு எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த புட்டவியல் வெந்துடுச்சு. எப்படி ஆவி வருது பாருங்க. இப்போ நல்லா வெந்து போயிருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இதை நம்ம மறுபடியும் காய வச்சு இன்னும் இது கூட மூலிகைகள் சேர்க்க வேண்டிய மூலிகைகள்லாம் இருக்குது, அது கூட சேர்த்து போட்டு நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புட்டவியல் போட்டது அது மாதிரி வெயிலில் உடச்சி விட்டு காய வச்சிடணும். இது ஒரு நாள் அப்படியே வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் தான் இது நொறுங்குற பதத்துக்கு வரும். அப்புறம் இது கூட இன்னும் இது மொத்தம் நாலு கிழங்கு மட்டும்தான் அதில் நம்ம போட்டிருக்கோம்.
இன்னும் இது கூட வந்து ஐம்பத்தி நாலு அப்புறம் செந்தூர வகையெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு அறுபது மூலிகை கிட்ட இதில் கலக்கணும். அது தனியாக நாளைக்கு சுத்தம் பண்ணி அதை அரைச்சி இது கூட இதையும் தனியாக அரைக்கணும். இதையும் அரைச்சி அது கூட கலந்துக்கணும். ஒரு லேகியம் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ நம்ம ரெடி பண்ணுறோம், ஆறு கிலோ ரெடி பண்ணுறோம் அப்படின்னா மூணு நாள் ப்ராசஸ் இது. இது வந்து இது முதல் நாள் ப்ராசஸ். இது இந்த பாலில் வச்சு வேக வைக்கிறது. இதுக்கு அடுத்தது மற்ற ஜாமான்களை இது கூட கலந்து பொடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம லேகியமாக கிண்ட போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் அதையும் போடுறேன். இது மாதிரி நம்ம ஒன்று ஒன்றும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் நமக்கு வந்து முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். இதில் வந்து நம்ம கமர்ஷியலாக பண்ணணும் இல்லை காசுக்காக பண்ணணும் அப்படின்னா இந்த வேலையெல்லாம் நம்ம பார்க்கவே தேவையில்லை. இது டேரெக்டாக எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு அப்படியே கூட அரைச்சி கொடுக்குறது தான் அது கம்பெனி பேட்டன் மருந்துகள் வர்றது. அதெல்லாம் வந்து வேலை செய்யாது. நம்ம மருந்துகள் வந்து நூறு சதவீதம் வேலை செய்கிறதுக்கு உண்டான காரணம் இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் நம்மளுடைய குழந்தையின்மை செட்டு வந்து நல்லபடியாக வேலை செஞ்சு இன்றைக்கி நிறையா பேருக்கு வந்து பல பேருக்கு வந்து புத்திர பாக்கியத்தை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பொறுமையாக நம்ம நிதானமாக செய்யணும். அவசரப்பட்டெல்லாம் நம்ம மருந்துகள் செய்ய மாட்டோம் எப்போதுமே. இன்னும் நாளைக்கு லேகியம் கிண்டும், அதையும் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம மகாதாது சஞ்சீவி லேகியத்துக்கு பொருள்லாம் காயுது. பூனைக்காளி இதெல்லாம் சுற்றி பண்ணி எந்தெந்த மூலிகை எப்படி எப்படிலாம் சுற்றி பண்ணணும் அப்படிலாம் சுற்றி பண்ணிவிட்டு இப்போ காய வச்சுருக்கோம். இன்றைக்கி தான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறோம். மழை விட்டதுக்கப்புறம் ஃப்ரெஷ் லாட்டு. நேற்று வந்து பவுடர்லாம் காய வச்சிட்ருக்குறோம், அரைச்ச பவுட்ரு, கிழங்கு வகைகள்லாம் பாலில் வச்சது. இன்னும் அறுபத்தஞ்சி அறுபது மூலிகை வந்து இதில் கலந்துருக்கு. கலந்து இதெல்லாமே காய வச்சு இதெல்லாம் ஒன்றா அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம லேகியம் ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் இளநீ வெட்டி ஊற்றி எல்லாம் பொடியெல்லாம் ரெடி ஆகுது. பசும்பால், பனை வெல்லம், பனை வெல்லம், சுத்தமான கருப்பட்டி இதில் தான் நம்ம செய்கிறோம். இப்படி செய்யும் பொழுது தான் வந்து சுகர் ஏற்றாது. மருந்து எடுக்கிறவங்களுக்கு லேகியம் எடுக்கும்போது வந்து சுகரை ஏற்றாது. நம்ம எல்லாத்தையும் இடித்து போடணும்.
இப்போ இதுதான் லேகியம் கிண்டுற முறை. இளநீ வந்து இளநீ ஊற்றி இளநீயில் வெல்லத்தை வச்சு வச்சுருக்கோம். இது வந்து நல்லா கொதி வரணும், சிறுதியாக எரியணும். நல்லா கொதி வருது. இது வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கு சிறுதியாக எரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து லேகியம் காலையில் கிண்ட ஆரம்பித்தோம்.
இப்போ மணி ஏழாவது, இன்னும் ரெடி, இன்னும் பாகு பதம் வரல. இது வந்ததுக்கப்புறம் போட்டு விட்ருவோம்.
இப்போது லேகியத்துக்கு வெ வெல்லம் பக்குவத்துக்கு வந்துடுச்சு, பாகுபதம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தூணாப்பில் வந்து இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அறுபத்தஞ்சி மூலிகைகள் கலந்த கலவையை இது மாதிரி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து சாதாரண வேலையில் இப்போ சா இப்போது ஸ்டார்டிங்கில் கிண்டுறது ஈஸியாக இருக்கும். ஒரு ஆளால் தனியாக கிண்ட முடியாது. இந்த லேகியம் கிண்டுறது குறைஞ்சது ஒரு ரெண்டு பேர் மூணு பேராவது வேணும். ஏன்னா டயர்டாகிடுவாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு அரை மணி நேரமாவது இந்த லேகியத்தை வந்து நெய், தேன் இது மாதிரி வந்து பொடிகளை தூவி க அந்த லேகியம் பதம் இருக்கிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி பார்த்து பார்த்து நம்ம மெதுவாக பக்குவமாக செஞ்சு கொடுக்கணும் எல்லா லேகியமும். இந்த லேகியம் நம்ம எடுக்கும்பொழுது உடம்புல என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த லேகியம் எடுக்கும்பொழுது உடம்புல வந்து நரம்பு பாதிப்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது முழுமையாக சரியாகும். ஒட்டு மொத்தமாக நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தை வந்து இந்த லேகியம் பலப்படுத்தும். உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கிவிடும். அதாவது பொதுவாக நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இல்லை அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புகளாக வந்து அதோடைய செயல்பாடை வந்து முழுமையாக வெளிப்படுத்தாது. அப்போ நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த லேகியம் எடுக்கும்போது அந்த நரம்பு மண்ட பாதிப்பான நரம்புகள் பலமாகி நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீராகும் போது உடல் உறுப்புகள் வந்து எல்லாமே சீராக இயங்க ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் ஒன்று ஒன்றா வெளியேறும். அதாவது வாத நாடி, பித்த நாடி, கப நாடி இது மூணுத்தையும் வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய லேகியம் இது. இதில் வந்து நம்ம உடம்புல அதிகப்படியான உஷ்ணம் இருந்துச்சு அப்படின்னா உஷ்ணத்தை வெளியேற்றும். வாயு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வாயுவை வெளியேற்றும். கபம் அதிகமாக இருந்துச்சுன்னா கபத்தை வெளியேற்றி உடம்பு வந்து ஆரோக்கியம் பண்ணி கொடுக்கும். இது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து யார் வேணாலும் இந்த லேகியத்தை எடுக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே எடுக்கலாம். எல்லாருக்குமே வந்து உடலை வந்து வலிமையாக்கும், உடம்பில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். இது சஞ்சீவி லேகியம் அப்படின்னும் பொழுது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வளர்ச்சி அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். உறுப்புகள் வளர்ச்சியும் சரி, அதே மாதிரி அவங்களுக்கு எலும்பு, தசை, நரம்புகள் வந்து பலப்படுத்தி கொடுக்கும், நல்லாவே வேலை செய்யும். பொதுவாக இது வந்து நான் ஆண்மை பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு உயிரணுக்கள் பாதிப்பு இல்லாத, அதாவது உயிரணுக்கள் சுத்தமாக இல்லாதவங்களுக்கு இது வந்து உயிரணுக்கள் உற்பத்தி அபரிவிதமாக கொடுக்கும். ஒரு மாதம் மருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க லேபில் செக் பண்ணாங்க அப்படின்னாலே அதில் உயிரணுக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். இது நூறு சதவீதம் உண்மை. நிறைய பேரோட ரிப்போர்ட் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மருந்தை நம்ம அதிகமாக கொடுக்கும் பொழுது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இதை நம்ம கொடுக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதாவது குழந்தை இல்லாத பிரச்சனையை முழுமையாக சரி பண்ணும். ஆண்களுக்கு அதே மாதிரி விரைப்புத்தன்மையை சரி பண்ணும், விந்து முந்தல் பிரச்சனையை சரி பண்ணும், உயிரணுக்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும், நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்தும். இது மாதிரி எல்லாமே வந்து இந்த லேகியத்தில் கிடைக்கும்.
இப்போது ஆண்கள் வந்து இந்த லேகியத்தை எடுக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இப்போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த லேகியம் கூட மருந்துகள் கூட சேர்த்து தருவேன். வெள்ளி புஷ்பமோ தங்க புஷ்பமோ கலந்து கொடுப்பேன். அதில் அது கூட மாத்திரைகள் வரும். ஒட்டு மொத்தமாக ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது. ஜீரோ பர்சன்ட் ஃபெயிலியர் மருந்து. அதாவது எல்லாருக்குமே கொடுத்த அஞ்சு நாள் ஆறு நாளில் வந்து உடம்புல நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க ஃபீல் பண்ணி நிறையா பேருடைய ஃபீட்பேக் இருக்குது. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மருந்துகளும் மாறும், அதோடைய விலைகளும் மாறும். அதனால் பிரச்சனைகளை சொல்லி மருந்து வாங்கிக்கிங்க. நன்றி.